2026இல் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராவதை எவராலும் எங்கிருந்து வந்து குதித்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது என வலங்கைமான் மேற்கு ஒன்றிய பகுதிகளில் நடைபெற்ற அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் பேச்சு. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தொகுதிக்குட்பட்ட வலங்கைமான் மேற்கு ஒன்றிய பகுதிகளில் அதிமுக பூத் கமிட்டி மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திருவாரூர் மாவட்ட அதிமுக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினருமான முன்னாள் அமைச்சர் காமராஜ் தலைமை வகித்து ஆலோசனை வழங்கினார். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் மேற்கு ஒன்றிய பகுதிகளான அரித்வாரமங்கலம், 83 ரெகுநாதபுரம், அவளிவநல்லூர், தெற்கு பட்டம், வடக்கு பட்டம் உள்ளிட்ட 19 ஊராட்சி பகுதிகளில் உள்ள 58 பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஆலோசனைகளை வழங்கி பேசினார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் காமராஜ், கரூரில் இறந்த 41 பேருக்கும் அஞ்சலி செலுத்துவது தலையாய கடமை. அதிமுக இயக்கத்தில் உணர்வுடன் பணியாற்றும் போது நமது வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. 2026இல் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதை எவராலும் எங்கிருந்து வந்து குதித்தாலும் முதலமைச்சர் ஆவதை தடுத்து நிறுத்த முடியாது. நாமக்கல் மாவட்ட கைத்தறி தொழிலாளர்களுக்கு தற்போது வேலை வாய்ப்பு கிடையாது. அவர்கள் வாங்கிய பிரைவேட் வட்டி, கந்து வட்டி, கரண்ட் வட்டி இவைகளுக்கெல்லாம் பணத்தை கட்ட முடியாத நெருக்கடி காரணத்தால் 2 கிட்னியில் ஒன்றை விற்று கடனை செலுத்தியுள்ளனர். இதுவே டெல்டா மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் நிறைவேறியிருந்தால் விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியாமல் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கைத்தறி தொழிலாளர்கள் நிலைமைதான். திமுக திட்டத்திற்கு பேர் மட்டும் பெரிதாக வைத்து விடுவார்கள். அவர்கள் வழங்கும் மாதம் பெண்களுக்கு 1000 ரூபாய். அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த தொகையை விட அதிகமாக வழங்க தயாராக உள்ளது. அண்ணன் எடப்பாடியார் சொன்னதை செய்யக்கூடியவர் என்று கூறினார். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் இளவரசன், முன்னாள் பேரூராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் சங்கர், தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் முருகு சசிகுமார், தஞ்சை மத்திய மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் விக்னேஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.